அர்ச்சனாவுக்காக டெய்லி பிக் பாஸ் பார்த்தேன், துருவ் பகிர்ந்த சுவாரஸ்ய தகவல். பிக் பாஸ் வீட்டில் தீபாவளி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. போட்டியாளர்கள் அனைவரும் தங்களுடைய தலையில் எண்ணெய் தேய்த்து குளித்து புத்தாடை அணிந்து வீட்டை அலங்கரித்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகி இருந்தன. அந்த நாளில் வீட்டு தலைவராக கனி பொறுப்பேற்றார். மேலும் இந்த முறை வீட்டு தல அறைக்குள் யாரும் சுதந்திரமாக சென்று வரலாம் என்று பிக் பாஸ் அறிவித்தார். இதைத் தொடர்ந்து ஒவ்வொரு பணியையும் நிறைவேற்ற புதிய டீம் பிரிக்கப்பட்டது. கனி புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி விக்ரமை தனது பர்சனல் அட்வைசராக நியமித்தார். தீபாவளி பண்டிகையொட்டி பிக் பாஸ் வீட்டு உறவுகளுக்கு விஜய் சேதுபதி சிறப்பு விருந்து ஏற்பாடு செய்திருந்தார். இதனால் அனைவரும் ஒன்றாக தரையில் அமர்ந்து வாழை இலை போட்டு சுவையான உணவை உண்டு மகிழ்ந்தனர். இதைத் தொடர்ந்து பைசன் திரைப்பட குழுவினரும் பிக் பாஸ் வீட்டுக்குள் என்ட்ரி கொடுத்தனர். அதில் துருவ் விக்ரம், அனுபமா, ரயிஷா மற்றும் இசையமைப்பாளர் நிவாஸ் பிரசன்னா ஆகியோர் சென்று பிக் பாஸ் வீட்டில் உள்ள போட்டியாளர்களுடன் கலந்துரையாடி இருந்தனர். இதன்போது பைசன் படத்துக்காக திருநெல்வேலியில் சுமார் 2.5 ஆண்டுகள் தங்கி ஆடு மாடு மேய்த்தல், கபடி போன்றவற்றை கற்றுக்கொண்டதாக துருவ் தெரிவித்தார். மேலும் பிக் பாஸ் நிகழ்ச்சியின் 8வது சீசனில் அர்ச்சனா கலந்து கொண்டதால் அதனை ஒவ்வொரு நாளும் பார்த்ததாக தெரிவித்திருந்தார். தற்போது இந்த தகவல் வைரலாகி வருகிறது. பிக் பாஸ் 9வது சீசனில் ஒயிட் கார்டு என்ட்ரி மாஸாக வந்த ப்ரோமோ இதோ. பிக் பாஸ் 9 விஜய் டிவியில் பிரம்மாண்டத்தின் உச்சமாக தொடங்கப்பட்ட ஒரு மாஸ் நிகழ்ச்சி. 100 நாட்கள் பிக் பாஸ் வீட்டில் கடுமையான போட்டிகள், சண்டை, பிரிவு என எல்லாவற்றையும் தாண்டி விளையாட வேண்டும். இந்த முறை 9வது சீசன் தொடங்கியதிலிருந்தே பெரிய பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ப்ரோமோக்கள் பார்க்கும் போதே தெரிகிறது அன்றைய எபிசோட் சண்டை தான் என்று. இன்று வந்துள்ள ப்ரோமோக்களிலும் பார்வதி சண்டை போடுவதுதான் இடம்பெற்றுள்ளது. பரபரப்பாக நிகழ்ச்சி செல்ல விஜய் சேதுபதி இடம்பெறும் புதிய ப்ரோமோ ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் Vijay Sethupathi white card entry குறித்து பேசியுள்ளார். ஏற்கனவே நாம் சின்னத்திரை நட்சத்திர ஜோடி பிரஜன் சாண்ட்ரா வீட்டுக்குள் வருவதாக சமூக வலைத்தளங்களில் வலம் வரும் தகவல் குறித்து அறிவித்திருந்தோம். அவர்கள் வீட்டுக்குள் வருகிறார்களா அல்லது வேறு யார் வருகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து காண்போம். ஜிவி பிரகாசுடன் தீபாவளி கொண்டாடிய கெனிஷா உடன் யார் யார் பாருங்க. பிரபல பாடகியாக ரசிகர்களால் கொண்டாடப்படும் பிரபலம் கெனிஷா. தற்போது நடிகர் ரவி மோகனின் நெருங்கிய தோழியாக வலம் பெறும் கெனிஷா அவரின் தயாரிப்பு நிறுவனத்துடனும் பார்ட்னராக உள்ளார். அவ்வப்போது இவர்கள் ஒன்றாக வலம் பெறும் போட்டோஸ் இணையத்தில் வைரலாகி வருவது வழக்கமாக உள்ளது. இந்நிலையில் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு கெனிஷா கொஞ்ச நிலவு கொஞ்ச நெருப்பு பாடலை பாடி அசத்தியுள்ளார். அவருடன் ரவி மோகன், யோகி பாபு அமர்ந்து வேடிக்கை பார்க்க ஜிவி பிரகாஷ் இசையமைக்கும் வீடியோவை தற்போது அவர் இன்ஸ்டா தளத்தில் பகிர்ந்துள்ளார். ரஜினி என்னை நம்பி வந்தால் நான், இயக்குனர் மாரி செல்வராஜ் பேச்சு. சமீபத்தில் ரிலீஸ் ஆன பைசன் படத்துக்கு கலவையான ரெஸ்பான்ஸ் கிடைத்திருக்கும் நிலையில் 5 நாட்களில் 35 கோடி ரூபாய் வசூலித்திருப்பதாக படக்குழு அறிவித்திருக்கிறது. அந்த படத்தை பார்த்துவிட்டு ரஜினி தன்னை அழைத்து பாராட்டியதாக மாரி செல்வராஜ் தெரிவித்திருக்கிறார். சூப்பர் மாரி, சூப்பர் பைசன் பார்த்தேன், படத்துக்கு படம் உங்கள் அழைப்பும் உங்கள் ஆளுமையும் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது மாரி, வாழ்த்துக்கள் என ரஜினி கூறினாராம். இந்நிலையில் பத்திரிகையாளர் சந்திப்பில் ரஜினி பற்றி பேசியிருக்கும் மாரி செல்வராஜ், ரஜினி என்னை நம்பி வந்தால் அவர் நம்பிக்கையை காப்பாற்றும் வகையில் படம் எடுப்பேன் என தெரிவித்திருக்கிறார். விளம்பரத்தில் வெறும் 4 செகண்ட் நடித்த ஐஸ்வர்யா ராய் தொடர்ந்து வந்த போன் கால்ஸ். உலக அழகி பட்டம் வென்ற ஐஸ்வர்யா ராய் மணிரத்னம் இயக்கிய இருவர் படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். tamil படங்களை தாண்டி பாலிவுட்டில் இவருக்கு பட வாய்ப்புகள் குவிந்து வருகின்றது.
கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், ஜீன்ஸ், ராவணன், பொன்னியின் செல்வன் என தமிழில் அவ்வப்போது மட்டுமே தலை காட்டி வருகிறார். இருப்பினும் இவருக்கு tamil சினிமாவில் தனி ரசிகர்கள் பட்டாளம் உள்ளது. இவர் நடிப்பில் வெளியான விளம்பரங்கள் பல மக்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. குறிப்பாக அதில் அமீர் கான் மற்றும் ஐஸ்வர்யா ராய் பச்சன் நடித்த பெப்சி விளம்பரம் மிகவும் முக்கியமானது. இந்நிலையில் விளம்பர உலக ஜாம்பவான் பிரகலாத் கக்கர் இந்த விளம்பரம் குறித்து பேட்டியொன்றில் பகிர்ந்த தகவல் பலரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அதில் அந்த விளம்பரத்துக்கு ஆட்களை தேர்வு செய்ய எங்களுக்கு 3 மாதங்கள் ஆனது. கதைக்கு பொருத்தமானவர்கள் தேவைப்பட்டனர். ஐஸ்வர்யா அப்போது பிரபலமாக இல்லை. 4 வினாடிகள் மட்டுமே திரையில் தோன்றுவதால் மக்கள் மனதில் இடம்பெறும் ஒருவர் தேவைப்பட்டார். விளம்பரம் வெளியான மறுநாள் காலை எனக்கு 5000 தொலைபேசி அழைப்புகள் வந்தன. யார் அந்த சஞ்சு, அவர் எங்கிருந்து வருகிறார் என்று கேட்டார்கள் என தெரிவித்துள்ளார்.